குற்றப்புலனாய்வு விசாரணையில் பெக்கோ சமனின் மனைவி. இந்தோனேசியாவில் கெஹெல்பத்தர பத்மேயுடன் கைது செய்யப்பட்ட பெக்ஷோ சமனின் மனைவி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டு வருகிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவு இந்த விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெண் தனது பிள்ளையுடன் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவிலிருந்து நேற்று மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு ஸ்ரீலங்கன் விமானம் யூஎல் முன்னூற்றி அறுபத்தைந்து மூலம் இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த பெண் தாம் பெக்கோ சமனின் மனைவி என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் மத்திய வங்கி மோசடியில் சிக்கியிருந்தால் பெருமைப்படுத்தியிருப்போம், சாடும் எதிர்த்தரப்புகள். மத்திய வங்கி மோசடிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தால் உலகத்தின் முன் அதை பற்றி பெருமையாக பேசியிருப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் லலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார். இலங்கையின் பிரபல பாடகர் கைது. இலங்கையின் பிரபல பாடகர் தமித் அசங்க பொலிசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப தகராறு தொடர்பாக வெள்ளவாய பொலிசாருக்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் தமித் அசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். சஹ்ரானுக்கு சம்பளம் வழங்கிய இராணுவ பின்னணி. உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரியான சஹ்ரானுடன் இணைந்திருந்த இராணுவ ஜெனரல்களுடன் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் இருந்ததாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பிரத்யேக இணைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். மேலும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நான் நாடாளுமன்றத்தில் அனைத்து விடயங்களையும் குறிப்பிட்டுள்ளேன் என்றும் கூறியுள்ளார். பரபரப்பாகும் தென் இலங்கை. முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோரால் பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக இலஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்படவுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுள்ளன. வெளிநாட்டு பயணங்களால் சிக்கலில் முன்னாள் அரசு நிறுவன தலைவர்கள். சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு சென்று கோடிக்கணக்கான பணத்தை வீண்விரயம் செய்ததாக கூறப்படும் பத்து முன்னாள் அரசு நிறுவன தலைவர்கள் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த குழுவில் நாடாளுமன்றத்தின் முன்னாள் பிரதானி ஒருவரும் நான்கு முன்னாள் நிறுவன தலைவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து அரச நிறுவனங்களிலும் கட்டாயமாகும் நடைமுறை. நாட்டிலுள்ள அனைத்து அரச நிறுவனங்களிலும் கைரேகை இயந்திரங்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. அரச சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் அரச ஊழியர்களின் வருகை மற்றும் புறப்பாடு முறையான அமைப்பின் மூலம் கண்காணிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.